சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா ஒரு விடயம் வந்து சொல்லி தந்திருப்பாங்க, திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருப்பாங்க, நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி. அது நல்ல பொருளுக்கு மட்டுமில்லை, நல்ல உறவுக்கும் வந்து விளம்பரப்படுத்த தேவையில்லை அப்படி என்பதுதான் உண்மை. பார்க்கின்ற இடங்களில் எல்லாம் செல்ஃபி, நாங்க ஒன்னா தான் இருக்கோம், நான் அண்ணன் இருக்கேன், அக்கா இருக்கேன், தோழி இருக்கேன், தோழர்கள் சம்பந்தமான பாடல்களை போட்டுட்டு வீடியோக்களும் போஸ்டர்களும் இப்படியான விடயங்கள் வர்றது. அதாவது இந்த பிக் பாஸுக்குள்ள இப்ப பொதுவா உள்ளுக்குள்ள போனவங்க இருக்கைக்குள்ள வெளியில சில பேர் பண்ணாங்கல்ல, இங்க பாருங்க அது பண்றாங்க இது பண்றாங்க அப்படின்னு அவங்க ஒரு 5% பண்ணியிருந்தா அது ஒரு 50%, 70%, 80%, 100% மிகைப்படுத்தி சொன்ன வேலைகள் வந்து நடந்துச்சுல. அதுதான் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதிகமா வந்து நடக்குது. அந்த அதிகமா வந்து நம்ம பார்க்கக்கூடிய விடயங்களை யார் பண்றாங்க அப்படின்னா, பிக் பாஸுக்குள்ள இருக்கக்குள்ள அதிகமான மக்களை சென்றடைய முடியாத நபர்கள் வந்து பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி இப்படி பண்ணி நம்ம வந்து மக்களிடம் சென்றடைவோமா அப்படியான வேலைகள் தான். அது யார் யார் அப்படி என்பது பார்க்கிற உங்களுக்கு மனதிலே வந்து புரிந்திருக்கும். அப்படி இருக்கக்குள்ள நான் முத்துக்குமரன் அவர்களை வந்து வியந்து பார்த்தேன். என்னன்னா நிறைய விடயங்கள் பண்ணியிருக்காரு. இவர்கள் பண்ணுவதை விட அதிகமா ஒரு நாள்ல முத்துக்குமரன் அவர்களும் சரி, முத்துக்குமரன் அவர்களுடைய அம்மா அப்பாவுமே சரி பல இடங்களுக்கு போயிருக்காங்க, பல விடயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் வந்து இந்த மீடியாவில் இந்த பாருங்க இந்த பாருங்க அப்படின்னு வரையில அதை தாண்டி அவங்க ஒரு 100 விடயம் பண்ணா அதுல ஒரு 5% 2% தான் வெளியில வந்துச்சு. அதுவும் பொதுமக்கள் எடுத்து சோசியல் மீடியால போட்டது. அப்படி வெளியில வராத சில விடயங்கள் முத்துக்குமரன் பண்ண விடயங்கள் அது ஒண்ணு. அடுத்தது முத்துக்குமரன் அவர்களுடைய பெயரை வைத்து நடக்கின்ற ஒரு விடயங்கள் சம்பந்தமான ஒரு தகவல். அடுத்தது இந்த ஃபேன்ஸ் மீட்டு, பிக் பாஸ் கொண்டாட்டம், அது தொடர்பான தகவல். இது வந்து ஒரு விடயம். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா Losliya அவர்கள் தலைவர் படத்துல அப்படின்ற மாதிரி ஒரு தகவல், அவங்களுடைய அடுத்த படத்தோட அப்டேட் வந்திருக்கு. முத்துக்குமரன் அவர்கள் ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க பிக் பாஸ்ல, உழைச்சினா உனக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு. Losliya அவர்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா அந்த விடாமுயற்சி. ஸோ அதனாலதான் அந்த 5 வருடங்கள் கழித்தும் இப்ப Losliya அப்படின்னாலே மக்கள் மத்தியில் அவங்களுடைய ஒரு பேர் இருக்கு, அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு, அவங்களுக்கான ஃபேன்ஸ் வந்து இன்னும் அதிகமா இருக்கு அப்படின்னுக்குள்ள அவங்க அவங்கள நம்பினாங்க, அவங்களோட உழைப்பை நம்பினாங்க. ஸோ அதனாலேயே அவங்கள வந்து இந்த காலம் அழிக்கல, அழிக்கவும் முடியாது. ஸோ Losliya அவர்களுடைய அடுத்த படங்கள் தொடர்பான சில தகவல்கள், சரிங்களா? அடுத்தது இந்த பிபி அல்டிமேட் தொடர்பான ஒரு கேள்விகள், அதற்கு என்னுடைய பதில்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள். இப்ப முத்துக்குமரன் அவர்களை இந்த சீசன்ல வந்த போட்டியாளர்களால அவங்க, அதாவது இந்த சில நெகட்டிவ் பிஆர் கும்பல் இருக்குல்ல, ஸோ அவங்களால முத்துக்குமரன் அவர்களை அழிக்க முடியல, நெருங்க முடியல. அப்ப இப்ப என்ன பண்றாங்கன்னா, இதற்கு முதல் சீசன்ல போன நபர்கள் அவங்கள வந்து இழுத்துக்கிட்டு வந்து முத்து இப்படி சொன்னாரு அப்படி சொன்னாரு இதுதான் மீனிங்கு அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் அவர்களை கீழே இருக்கிற மாதிரியும் அவங்க வேற போன சீசனுக்கு வந்த ரசிகர்களிடம் சண்டையை மூட்டுவதுமான விடயங்கள் நடக்குது. இவங்களுக்கெல்லாம் என்ன தேவை அப்படின்னா, இப்ப பிக் பாஸ் என்ற ஒரு பெரிய ஷோ வந்து முடிஞ்சுது. இவங்க எதிர்பார்த்தாங்க அந்த நெகட்டிவ் பிஆர் கும்பல் பண்ணவங்க என்ன பண்ணாங்க பார்த்தாங்கன்னா, ஒருத்தங்க வின் பண்ணவ ஒருத்தரை, அதாவது இப்போ ஒரு நபர், இப்போ உதாரணத்துக்கு நான் பேர் சொல்ல விரும்பல, அவங்க சப்போர்ட் பண்ண வேற ஒரு நபர் வின் பண்ணிட்டாங்கன்னா அந்த நபரை வச்சு அவங்க காசு பார்க்கலாம், வேற நிகழ்ச்சிகளுக்கு அவங்க அந்த நபரை வச்சு நான் இவ்வளவு பண்றேன், இந்த நபர் இவ்வளவு காசு கேட்கறாங்க அப்படின்னு போட்டு 1 லட்சம் ரூபா வாங்கி போட்டு 50,000 ரூபா அவங்களுக்கு கொடுத்து போட்டு 50,000 ரூபா இவங்க எடுத்துருவாங்க. இது உழைக்கலாம். அதுக்காகவே பல பேர் வந்து உழைச்சாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வெளியில முத்துக்குமரனுக்கு எதிராக. ஏன்னா முத்துக்குமரன் இந்த விடயம்லாம் நடக்காது. இந்த லஞ்சம், ஊழல், பித்தலாட்டம் இதெல்லாம் முத்து கிட்ட கூட வர முடியாது. அது அவங்களுக்கு தெரியும். அறத்தின் வழியில் செல்பவனிடம் இதெல்லாம் நடக்காது, இது நடந்தா அறதான் கிடைக்கும் அப்படின்னு. அதனாலேயே அவங்க முத்து எதிர்த்தாங்க. பேய்க்கு நல்லவங்களை கண்டா பிடிக்காது, தெய்வத்தை கண்டா பிடிக்காது, பொய்க்கு உண்மையை கண்டா பிடிக்காது, இருளுக்கு வெளிச்சத்தை கண்டா பிடிக்காது. அதே மாதிரி தான் இந்த கூட்டத்துக்கு முத்துக்குமரனை கண்டா பிடிக்காது. அப்ப அந்த வைத்தறிச்சல், அந்த உழைக்க முடியலையே, வருமானம் இந்த வருஷம் என்னத்தை பாக்குறதுன்ற வைத்தறிச்சல் என்ன பண்றாங்கன்னா, முத்துக்குமரனை அட்டாக் பண்றதுக்கு இதற்கு முதல் போன சீசன்ல போனவங்க வேற நபர்கள் எல்லாரோட பேரையும் கொண்டு வந்து ஒரு கட்டுக்கதை கட்டி முத்துவை டவுன் பண்ணணும் அப்படின்னு ஒண்ணு. அடுத்தது வந்து இனி வரப்போற பெரிய ஷோ வந்து குக்கு வித் கோமாளி, அது வேற ஒரு 3-3.5 மாசம் எடுக்கும். அப்ப அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணணும் இல்ல, நாங்களும் இருக்கோம், பேசணும், வருமானம் வரணும். அப்ப அதுக்காகவே இந்த வேலைகள் முத்துக்குமரனை வந்து போன சீசன் போன நபர்களோட கம்பேர் பண்றது, அவங்கள பத்தி இவர் இப்படி சொன்னார் அப்படி சொன்னார் அப்படின்னு பொய்யான விடயங்களை பரப்புறது, அப்படியான விடயங்கள் நடக்குது. அவங்க விரும்புவது என்னன்னா இந்த டாபிக் வந்து போகணும், தொடர்ந்து வந்து இதை பத்தி பேசணும் அப்படின்னு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா அவங்கள கண்ணும் காணாம கதறிக்கிட்டு குறைச்சிக்கிட்டு அப்படின்னு தண்ணியை வச்சுட்டு பிஸ்கெட்டை போட்டுட்டு இந்தா சாப்பிடுன்னு போட்டு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும். அவ்வளவுதான் மேட்டர் மக்கள், சரிங்களா? ஓகே, அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் பண்ண சம்பவம் என்ன அப்படின்னா, இப்ப பல பேர் வந்து இந்த நாங்க ஒன்னா இருக்கோம் அப்படின்னு காட்டுறது, வீடுகளுக்கு போறத, பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் வேற இடங்கள்ல போறதெல்லாம் வீடியோ போடுறது, போஸ்டர் அடிச்சு ஒட்டுறது, அப்படியான விடயங்கள் நடக்குது. ஆனா முத்துக்குமரன் அவர்கள் அவருடைய அப்பா அம்மா வந்து பல பேரை மீட் பண்ணியிருக்காங்க. நேற்று இன்னைக்கு எல்லாமே பல பேரை மீட் பண்ணியிருக்காங்க. மதுரையில முத்துக்குமரன் அவர்கள் வீதியில பார்த்த பல பேர் வந்து அவரோட உரையாடினது, பல பாட்டிகள், பல அம்மாமார்கள், அக்காமார்கள் அவர் கூட பேசினது, அப்படி நிறைய விடயங்கள். நாங்க நம்ம எல்லாம் பார்த்தது இதற்கு முதல் பேசினது ஒரு 5 வீதமோ இல்லை சோசியல் மீடியால வந்ததோ ஒரு 10 வீதம் தான். நிறைய விடயங்கள் நடந்திருக்கு. அடுத்தது அவருடைய நண்பர்கள், அவருக்கு தெரிந்தவர்கள் மற்றும் அவர் செய்த உதவிகள் பல, அவரும் அவருடைய அப்பா அம்மாவும் செய்த பல உதவிகள் இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பல. ஆனா அதெல்லாம் வெளியில வரல, அவர் வெளியிட விரும்பல. இதுதான் உண்மை. அதாவது நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை அப்படின்னுவாங்கல்ல, அதே போல நல்ல விடயத்தை நம்ம மனசார பண்றோம்னா அதை விளம்பரப்படுத்த தேவையில்லை. அதனாலதான் முத்துக்குமரன் அதை பண்ணல, அதற்கு இடமும் கொடுக்கல. ஸோ இதுதான் முத்துக்குமரனின் தரம். அப்படி நிறைய விடயங்கள் பார்க்க முடிஞ்சுது. இப்ப கொஞ்சம் ஒரு 2 வீதம் 5 வீதம் சோசியல் மீடியாவில் வந்திருக்கு. அதை முத்துக்குமரன் அவர்களுடைய ஃபேன்ஸுக்கு, அந்த ஃபேன்ஸ் பேஜஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து அதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து மெசேஜ் போட்டு, ப்ரோ இன்னைக்கு முத்து இப்படி பண்ணாரு, முத்து இங்கே வந்தாரு அப்படின்னு அவங்க வந்து அந்த வீடியோக்களை அனுப்பியிருக்காங்க. அது வந்து அந்த மக்கள், பொதுமக்கள் எடுத்த வீடியோக்களை இன்ஸ்டாகிராமில், ட்விட்டர்ல சில இடங்கள்ல பார்க்க முடியுது. அதை பார்க்கக்குள்ள எனக்கு முத்துக்குமரன் அவர்கள் மீது இன்னும் மரியாதை வந்து பெருகுது. இதுதான் முத்துவின் தரம். சரியா? நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை. இதுதான் எங்களுடைய முத்து. சரி, இது ஒரு விடயம். ரெண்டாவது வந்து இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம், அது அடுத்த மாதம் ரெண்டாவது வீக்கு அல்லது மூணாவது வீக் அப்படி வரும் அப்படி என்பதுதான் கிடைக்கப்பெறுகின்ற தகவல். அடுத்தது ஃபேன்ஸ் மீட்டு, அதுவும் வந்து அடுத்த மாதம் தான் வர இருக்கு. சரிங்களா? தரமா வந்து பண்ணலாம். ஓகே, அடுத்தது வந்து Losliya அவர்கள். நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், பிக் பாஸ் 3 தமிழ் முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்கச்சக்கமான படங்கள் Losliya அவர்களுக்கு குவிந்தது அப்படின்னு. கொரோனா காரணமாக அப்படியே எல்லாம் மாறி போயிட்டு, ஆனால் Losliya அவர்களிடத்துல வேற எந்த பொண்ணு இருந்திருந்தாலும், அதுவும் ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க கஷ்டப்பட்ட குடும்பம், பணக்கார குடும்பமோ அதெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்களோட அப்பாவுக்கு நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த உலகமே அழுதுது, தமிழர்கள் ஒட்டுமொத்த பேரும் அழுதார்கள். அப்படி இருக்கக்குள்ள Losliya அவர்களிடத்துல வேற யாராவது இருந்திருந்தா ஒரு 70% 80% அவங்களுடைய கனவை அப்படியே விட்டுட்டு வேணாப்பா சரி வராதுப்பா அப்படின்னு போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இல்லை அப்படியே போயிருப்பாங்க. பட் Losliya கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த மனதைரியம். குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க, தன்னோட கனவை நோக்கி போறாங்க. அதே நேரத்தில் சில அந்த எதிர்மறை விமர்சனங்கள் அதெல்லாம் சிங்கிள் ஹேண்டில் ஹேண்டில் பண்றாங்க, தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த மனதைரியம், அந்த விடாமுயற்சி, அதுதான் ஒரு ஃபீனிக்ஸ் பேர்டை திரும்ப கொண்டு வரும். நெருப்புல எரிஞ்சாலும் அந்த நெருப்பு கோழி மாதிரி திரும்ப வரும். அப்படிதான் Losliyaவை நான் வியந்து பார்க்குறேன். இன்னைக்கு மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அப்படின்ற ஒரு படம், தரமான படம், விமர்சனங்கள் எல்லாம் தரமா இருக்கு, பார்க்குறவங்க எல்லாம் திரும்ப போய் பார்க்குறாங்க. Losliyaவோட நடிப்பு அருமையா இருக்குன்றாங்க. ஸோ ஒரு படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்க, அடுத்த படம் அவங்க வந்து 3 வருடங்களுக்கு முதல் ஆரம்பித்த படத்தோட வேலைகளை ஆரம்பித்து இந்த வருடம் அது வெளியில வரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த படத்தோட பேர் வந்து ஜென்டில் உமன் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ Losliya அவர்கள் தேர்ந்தெடுக்கிற கதைகள் எல்லாமே வந்து ஒரு நல்ல கதையுள்ள படங்களாக தான் எடுக்கிறாங்க. ஸோ இந்த படமும் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்கை போல சக்சஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக ஓட வாழ்த்துக்கள். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் படம் ஜெயிலர் 2, அதில் வந்து ஒரு மருமகள் கேரக்டருக்கு ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்கல்ல, ஸோ அவங்களோட ஃப்ரெண்டாக வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோலில் ஒரு ரோல் கேரக்டர் பார்க்கப்படுது. அது Losliya அவர்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில விடயங்களை வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தேன். பட் அது சம்மந்தமாக எனக்கு எந்த தகவலும் வரையில. ஒருவேளை அது படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்து அதோட டீசர், ஃபஸ்ட்டு டீசர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த நடிகர்களோட விடயம் வெளியில வரும். அப்படி இருக்க Losliya அவர்கள் இருந்தாங்கன்னா நமக்கு சந்தோஷம் தான், சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிபி அல்டிமேட், ஸோ அது இருக்கா இல்லையா அப்படின்றது தொடர்பான உறுதியான தகவலை நாளைக்கு நம்ம வந்து டெனிஸ் வியூல சொல்கிறோம், சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பார்த்துருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.